எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஆர்கானிக் நெல்லிக்காயை வச்சு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஜூஸ் செய்து வருஷத்துக்கு நம்ம ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம இந்த ஜூஸு இது சுகர்னாலேயும் செய்யலாம். சுகரில் செய்யறது நாட்டு சர்க்கரை வெல்லத்தில் செய்கிறத விட டேஸ்டியாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்திற்கு உகந்தது இல்லை. சர்க்கரையும் வெல்லம் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை நம்ம உடலுக்கு தீங்கு தான் தரக்கூடியது. அதை மனசில் வச்சுக்கிட்டு நான் இன்னைக்கு நாட்டு சர்க்கரையில் செய்யுங்க அப்படின்னு எல்லாருக்கும் சொல்லணுங்கிறக்காகவே அதை நான் செய்து காமிச்சிருக்கேன். சின்ன குழந்தையிலிருந்து கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இந்த ஜூஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதனால நெல்லிக்காய் சீசன்லேயே இந்த ஜூஸை செய்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நம்மளுடைய இளைய தலைமுறையினரை நல்லா ஆரோக்கியமாக வளர்க்க வேண்டிய கடமை நம்ம கையில் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. நம்ம நினச்சதை சாதிப்போம். இப்போ வீடியோக்குள்ளே போவோம் வாங்க. நெல்லிக்காயை பறித்து வச்சுருக்கோம். இது ஆர்கானிக் நெல்லிக்காய். அதை நல்லா உப்பு தண்ணியில் போட்டு அலசிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா காயறதுக்காக நிழல் உணத்தில் உணர்த்தி வச்சுருக்கோம். இப்போ இதை இந்த மாதிரி வாழைக்காய் சீவுற தட்டில் வச்சு சீவிக்கலாம். அப்படி இல்லைன்னா முழுசாகவும் வேக வைக்கலாம். நான் எல்லாத்தையும் துருவி எடுத்துக்க போகிறேன். இப்போ துருவி எடுத்துட்டு பார்க்கலாம். இந்த நெல்லிக்காய் வெயிட் லாஸுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். முடி கொட்டுச்சுன்னு சொன்னால் முடி கொட்டின முடி திரும்பி வளர்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லா நெல்லிக்காயும் நான் சீவி எடுத்துட்டேன். இது எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுருக்கேன். அந்த நேரத்தில் ஒரு அரை கிலோ நெல்லிக்காய்க்கு நான் சொல்கிற அளவு ஒரு 50 கிராம் இஞ்சி எடுத்து அதை தோல் சீவி கழுவிட்டு சின்ன சின்ன துண்டாக போட்டு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர்ந்த புதினா இலை, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். நான் உலர வச்சுருந்த புதினா இலை சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ இதோட கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் நல்லா கிரைண்டரில் தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா எல்லாத்தையும் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இந்த நேரத்தில் நெல்லிக்காய் வெந்துருச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும். 300 கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 500 நெல்லிக்காய் எடுத்தால் இந்த அளவெல்லாம். இதை அது மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சு கரைய விட்டுருக்கேன். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு சில முன்னாடி வர்ற நாட்டு சர்க்கரையிலெல்லாம் தூசி தும்பு இருக்காது. இப்போ அதுலேயும் தூசி இருக்குது. அதனால நான் இதை கரைய விட்டுட்டு வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டேன். இதை வெறும் கரைச்சா மட்டும் பத்தாது, ரொம்ப நாள் வச்சுக்கிறதுனால இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா பாகுப்பதம் உண்டாக்கணும். இப்போ அடுப்பில் வடிகட்டின சர்க்கரை கரைசலை வச்சாச்சு. வச்சிருக்கிறத கிண்டி விடுறோம். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த நேரத்தில் நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்குறோம். வெந்துருச்சு. இதை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடணும். அதையும், அதாவது நெல்லிக்காயும் அரைச்சிருக்கோம், புதினா, இஞ்சி, உப்பு இதையும் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா நெல்லிக்காய் இதெல்லாம், அதெல்லாத்தையும் சாறாக வடிகட்டி எடுத்து வச்சிட்டோம். இப்போ எல்லாம் ரெடியாக இருக்குது. பாகு ரெடியாகணும். இந்த பாகு நம்ம எப்போவும் அதிரசம்லாம் பார்ப்போம் இல்லையா பாகு பதம், அதே மாதிரி பார்க்க வேண்டியதுதான். ஒரு தண்ணி தட்டில் கொஞ்சமாக ஊற்றி பார்க்குறோம். இப்போ கரையுது. அதனால் பாகு பதம் சரியாக இல்லை, எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜூஸை ஒரு குக்கர்லேயோ இல்லை அடிகனமான பாத்திரத்தில் எடுத்து நான் வடிகட்டி ஊற்றி வச்சுக்கிட்டேன். அதை லேசாக கொதிக்க வச்சு ஒரு அடுப்பில் ஒரு பொங்கு வர்ற மாதிரி வச்சுட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் அடுப்பை. இப்போ இன்னும் கொஞ்சம் அடுத்தாப்பில் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஊற்றி பார்த்தேன், அப்போவும் கரையுது. ஸோ இந்த பதமும் சரியில்லை. அடுத்தாற் போல் ஊற்றுறேன் ஒரு 5 நிமிஷம் கழித்து. இப்போ பாருங்கள், நல்லா கையில் நல்லா உருட்டக்கூடிய தக்காளி பதத்துக்கு மேலேயே நல்லா உருட்டை வருது. இந்த பதம் நமக்கு போதும். இதை நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அடியில் எதுவும் தூசி கீசி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு.
வடிகட்டி எடுத்ததை நம்ம இதெல்லாம் நெல்லிக்காயெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அது இந்த சர்க்கரை பாகு எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி கலந்து எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா வடிகட்ட வேண்டியது ரொம்ப முக்கியம். சர்க்கரை பாகு பதம் பார்த்து அதையும் வடிகட்டி எடுத்துட்டோம். அதோட ஒரு எலுமிச்சம்பழம், நம்ம ஏற்கனவே நெல்லிக்காயோட புளிப்பு இருந்தாலும் இது பதம் மாறாமல் இருக்கிறதுக்காக நெல்லிக்காயை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இது எனக்கு ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு வரைக்கும் இருந்துச்சு. ஒரு டம்ளர் நம்ம ஜூஸ் தயாரிக்கணும்னு சொன்னால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இந்த சிரப்பை எடுத்துட்டு அது போக 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ரெடி. இப்போ இந்த பாட்டில் பாருங்கள், அடியில் நெல்லிக்காய் தங்கி இருக்குது. அந்த நம்ம எடுக்கிறதுக்கு முன்னால் பாட்டில் ஒரு தடவை குலுக்கிட்டு எடுத்துக்கலாம். மேலேயும் உங்களுக்கு நெல்லிக்காயோட சத்தெல்லாம் இருக்கும், இருந்தாலுமே குலுக்கிட்டு எடுக்கிறது நல்லது. இப்போ ஆரோக்கியமான ஜூஸை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். வருஷத்துக்கு இதை வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.